யார் இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பதை நான் தான் முடிவு செய்வேன். என்னோடு இருப்பவர்களுக்கு வாய்ப்பு. இதுதான் அவர் போட்டதிலே கூகுளி. நீங்கள் அவர்கிட்ட இருந்தால் பதவி கிடைக்கும், என்ன போஸ்ட் வேணாலும் கிடைக்கும். தினந்தோறும் வானிலை செய்திகள் போல் இன்றைய பாமக செய்திகள் என்று படிக்கிற அளவுக்கு இந்த குடும்ப சண்டை வளர்ந்துக்கிட்டே போகுது.
சார், முதலாவதாக வந்து பாமக இது வந்து ஆரம்பிங்கன்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்து சந்தித்திருக்கார்.
இன்னைக்கு பத்திரிகையாளரை சந்தித்திருக்கிறார். இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில்
என் நண்பர் வந்து கருணாநிதி அவர் வந்து உயிரோட இருக்கிற வரைக்குமே அந்த கட்சியில் வந்து ஸ்டாலின் ஒரு சின்ன முணுமுணுப்பு கூட வரல.
ம் அவர்தான் தலைவராக இருந்தார்.
ஸ்டாலின் வரணும்,
ஸ்டாலின் செயல் தலைவராக இருந்தார். ஸ்டாலின் வந்து ஒரு சின்ன முணுமுணுப்பு கூட இல்லை. அன்புமணி அதை பார்த்து கற்றுக்கணும் என்று சொல்லிவிட்டார். என் இறுதி மூச்சு இருக்கும் வரை நான் தான் தலைவர். ஒன்று, யார் இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பதை நான் தான் முடிவு செய்வேன். என்னோடு இருப்பவர்களுக்கு வாய்ப்பு. இதுதான் அவர் போட்டதிலே கூகுளி. நீங்கள் அவர்கிட்ட இருந்தால் பதவி கிடைக்கும், என்ன போஸ்ட் வேணாலும் கிடைக்கும். சௌமியாவும் அழைத்து, அண்ணா உங்கள் சகோதரி பேசுகிறேன் வாருங்கள், ஒரு அன்புமணி சின்னையா நல்லாக உங்களை நன்றாக உங்களை பார்த்துக்கொள்வார் என்றெல்லாம் திரு சௌம திருமதி சௌமியா அவர்கள் எல்லோரையும் அழைக்கிறார். ஆனால் அவர் சீட்டு என் கூட இருக்கவங்களுக்கு தான் சீட்டுன்ற ஒரு கூகுளியை அவர் போட்டிருக்காரு. இது அங்கே எல்லாருக்கும் ஒரு சல இதை ஏற்படுத்தும். ஏன்னா ஃபார்ம் பியில் சைன் பண்ணுற அதிகாரம் யாருக்கு என்பது என்று ஒரு விஷயம் இருக்கிறது அல்லவா? ஸோ அந்த அடிப்படையில் இப்போ ஒரு பெரியவரை பகைச்சிக்கிட்டு நாம் வேட்பாளராக முடியாது, வெற்றி பெற முடியாது அப்படின்றது தெரியும், தேர்தலில் நிற்க முடியாது அப்படின்றது தெரியும்.
தேர்தலில் நிற்க முடியாது.
ஸோ இது ஒரு சலசலப்பு, அது எண்ட்லெஸ்ஸாக போய்கிட்டு இருக்குது. அண்டு நே நேற்றைக்கோ நேற்றைக்கு முன்தினமோ திரு அருள்ரத்னம் அவர்களை கட்சியின் இணை பொதுச் செயலாளராக நியமனம் செய்து திரு ராமதாஸ் அவர்கள் அறிவிப்பு வெளியிடுகிறார். திரு அன்புமணி அவரை வந்து சேலம் மேற்கோ மேட்டூரோ மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கி அன்புமணி அறிவிப்பு வெளியிடுகிறார். தினந்தோறும் வானிலை செய்திகள் போல் இன்றைய பாமக செய்திகள் என்று படிக்கிற அளவுக்கு இந்த குடும்ப சண்டை வளர்ந்துக்கிட்டே போகுது. அதிமுக மற்றும் பிஜேபி இதை கவலையோடு பார்க்கிறது. ஒரு பொட்டன்ஷியல் அலை வீணாக போகுது. பாமகன்ற ஒரு கட்சி உருப்படியாக வரும் என்று பார்த்தால் மாம்பழம் ஒரு பக்கமும் கோட்டை ஒரு பக்கமுமாக அந்த கட்சி பிரிந்து கிடக்கிறது என்று எல்லா கட்சியும் அந்த அணியை சேர்ந்தவர்கள் வருத்தத்தோடு இருக்கிறார்கள். இல்லை சரியாயிடும் சரியாயிடும் அப்படின்ட்டு தான் அவர்களும் நினைத்து கொண்டிருந்தார்கள். இது சரியாவது போல் இப்போதைக்கு தெரியவில்லை. ஏற்கனவே சமாதான முயற்சிகளை மேற்கொண்ட திரு குருமூர்த்தி மற்றும் திரு சைதை ரா துரைசாமி ஆகியோரும் இப்போது இந்த முயற்சிகளில் ஈடுபடுவதாக தெரியவில்லை. இன்றைக்கு பேசிய திரு ராமதாஸ் அவர்களும் எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு என்று உண்டு, தீர்வு என்று உண்டு ஒன்று உண்டு. ஆனால் இந்த பிரச்சனைக்கு முடிவே எப்போது வரும் என்பது தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்.
அப்படின்னு தான் எண்ட்லெஸ்ஸாக போயிட்டுருக்கு. எப்போ முடியும்னு தெரில.
அதே போல் ஜி கே மணி அவர்களும் அருள் ரத்தினம் அவர்களும் வந்து மருத்துவமனையில் அனுமதி செய்யப்பட்டிருந்தார்கள்.
ம்
அப்போ வந்து ஒரு கூட்டத்தில் கலந்துக்கும் போது அன்புமணி அவர்கள் வந்து பிரார்த்தனை செய்கிறோம் பிரார்த்தனை செய்யணும்னு அதில் வந்து கூட்டு பிரார்த்தனை அது வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார்.
கூட்டு பிரார்த்தனை செய்வோம். ம்
இருந்தாலும் லைக் ஒரு ஐயாவோட பையனாக இருந்தாலும் மரியாதை கொடுத்து சின்ன ஐயா அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தாங்க. அதன் பிறகு வந்து அதன் பிறகு துணை பொதுச் செயலாளர் கொடுத்தாங்க. கொடுத்த பிறகு வந்து அருள் ரத்தினம் ஒரு டோனியாக மாறிச்சு. அந்த நீக்க அதிகாரம் வந்து சின்ன அவர் அன்புமணிக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து அந்த கட்சியிலேருந்து வெளிப்படையாக அன்புமணிக்கு எதிராக யாரும் அந்த மாதிரியான கருத்து தெரிவிச்சதில்லை.
ஆ இது ரொம்ப ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு விஷயமாகத்தான் இதை பார்க்க வேண்டும். என்னவென்றால் இவ்வளோ நாள் வந்து நம்ம ஏற்கனவே பேசணும், இவங்க ரெண்டு பேரும் மணியும் அருள் ரத்னமும் போய் அட்மிட் ஆகுறதே குடும்ப சண்டைப்பா, நமக்கு எதுக்குப்பா பிரச்சனை, நம்ம போய் பேசாமல் போனாலும் பிரச்சனை, பொதுக்குழுக்கிறா அன்புமணி கூட்டுற பொதுக்குழுக்கு போனாலும் பிரச்சனை, போகலனாலும் பிரச்சனை, நம்ம பேசாமல் போய் செவனேன்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிடலாம், எழுந்துடலாம் அப்படின்ட்டு சொல்லும்போது அப்படி தான் இருக்கிறாங்க எல்லாரும்.
யார் சைட்ஸும் எடுக்காம நியூட்ரல் பொசிஷன் போயிட்டாங்க.
ஒரு ஜி கே மணிக்கிட்ட இது என்னங்க நடக்குதுன்னு கருத்து கேட்டாலும் மிகுந்த மனவேதனையில் இருக்கேன். யோ மனவேதனை ஓரமாவை, இது என்ன பஞ்சாயத்துன்னு பேசுனா நான் என்ன கருத்து சொல்கிறதுன்னு இப்படியே தான் எல்லாரும் பட்டும் படாமல் இருந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஆளை வந்து எதிர்முகாமில் தள்ளும் வேலையை அன்புமணி செய்தார் அன்னைக்கு அவர் மேடையில் பேசும்போதே நான் நினச்சேன், அவர் என்ன அந்த துணியில் ஒரு எள்ளல், இங்கே வர வேண்டிய ரெண்டு பேருக்கு உடல்நிலை சரியில்லை, நெஞ்சு வலியா, நம்ம பிரார்த்தனை செய்வோம் அவர்களுக்கு மனமும் மனம் மனநலமும் உடல் நலமும் அவருக்கு வேணும்னு எல்லாம் சிரிக்கிறாங்க, கைத்தட்டுறாங்க. இவர் ரெண்டு பேரும் எதிர்முகாமுக்கு தள்ளி விடுறாரு மணி அப்படின்றது தான் அவர் திரு அன்புமணி அப்படின்ட்டு தான் நான் பார்த்தேன். அதே மாதிரி இந்த வேலையை பார்த்துட்டார். இவ்வளோ நாள் ஒரு leo குறிப்பிட்டது போல் அருள் ரத்னம்லாம் சின்னையான்ற வார்த்தையை தவிர வேறு எதுவும் வராது. என்னை நீக்க அன்புமணிக்கு அதிகாரம் இல்லை. உன் மரியாதை கெடுத்துக்கிட்டீங்க பார்த்தீங்களா? அதை பற்றி பேசியிருக்க கூட அவர் வேண்டியதில்லை இல்லையா? இன்றைக்கி வர வேண்டியவங்க ரெண்டு பேரும் அவங்க அதை விட்டு நீ பாட்டு பொதுக்கூட்டம் நடத்திட்டு போகிறேன். இன்னொன்று, நீயும் சும்மா உங்கள் அப்பா கூட மல்லு கட்டுறதுக்கு தான் அந்த கூட்டத்தையே கூட்டியிருக்கின்றது ஊருக்கே தெரியும். அவங்கள ரெஃபரே பண்ணாமல் போயிட்டேன்றேன். அவருக்கு அன்புமணிக்கு என்னென்னா, நான் கூட்டுற பொதுக்குழுக்கு வராமல் நீ ஹாஸ்பிட்டல் போறியா, உனக்கு அதை விட உன் உடல்நலம் முக்கியமாக இருக்கா? ஆ இவர் போய் ஹாஸ்பிட்டல் இருக்க அந்த ஆணவம்
இல்லை, அவங்க போர் தளபதிகள் சார், உங்களோடவே இவ்வளோ நாள் நின்னவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான மரியாதையை இவர் கொடுக்கணும்ல.
கொடுக்கணும்ல. உங்கள் ஜென்ரல்ஸை நீங்கள் இழிவுபடுத்தலாமா? பல்வேறு இதுவரை நடந்த பல்வேறு போர்களில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு உங்களோடு துணை நின்ற தளபதிகள் அவர்கள். நீங்கள் அவங்களை இப்படி எள்ளி நகையாண்டிங்கன்னா போய் எதிர்முகாமில் போய் சேர்த்துக்கிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுவேன்?
பதினாறு முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன்னு சொல்லிட்டு ரெஃபர் பண்ணுறாரு.
ஆ அப்பாவுக்கு பிள்ளைக்கு இதே வேலை, கலவரத்தை தூண்டி விட்டுட்டு கம்முன்னு போய் வீட்டில் உட்காந்துருப்பாங்க. இது உண்மை, இதெல்லாம் பேசி தான் ஆகணும். அந்த இரண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த பதினொன்றுலையாப்பா பதினொன்றுலேயே பதினொன்று பதினொன்றுன்னு நினைக்கிறேன், மரக்காணம் ம தருமபுரி இளவரசன் திவ்யா இஷ்யூ ஒன்று, அதுக்கப்புறம் அந்த மரக்காணத்தில் நடந்த கலவரம் ஒன்று.
தருமபுரியில் மரக்காணம் ஆ மரக்காணா அந்த அந்த இது
ஏலத்தா பிடிச்சி உள்ளே வைக்கிறப்போ ஒரு ஐயாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ண உடனே என்ன ஒன்றும் போராட்டமே நடக்கலன்னு அருள் ரத்னம் தான் ஆளை ஏற்பாடு பண்ணி பஸ்ஸில் கல் விட்டடி, ராத்திரி போகிற பஸ்ஸு ஞாபகம் இருக்கா? இரவு நேரங்களில் பேருந்துகள் பேருந்துகள் ரத்து செய்யப்படும் ஞாபகம் இருக்கா?
காடுவெட்டிக்குரியும் அப்போ அரெஸ்ட் பண்ணாங்க.
எக்ஸாக்ட்லி.
இவங்களுக்கு வேலையெல்லாம் ஐயா கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக கல் விட்டு எரிய விடுறது. அப்படி தான் கேஸ் வாங்கினது. அப்போ நல்ல ஆஃபீஸர்ஸ்லாம் இருந்தாங்க, யார் சொல்லி இது நடக்குதுன்றது தெரியும். பிடிச்சி தூக்கி இவரையும் பிடிச்சி உள்ளே வச்சு எல்லா கேஸ்லையும் பஸ்ஸில் கல்லை விட்டு எறிகிற கேஸ்லாம் ஒரு அக்யூஸ்டை சேர்த்துருவாங்க. அப்படி உங்கள் இன்னொன்று உங்கள் குடும்பத்துக்காக தான் வேலை செஞ்சுருக்காங்க. அவருங்கெல்லாம் வேலை செஞ்சதுனால தான் இன்றைக்கி நீ சின்னையான்னு சொல்லிட்டு சுற்றுற. இல்லை நீ சின்னையாவா? ஆ, இப்படி இழிவுபடுத்தக்கூடாதுல்ல. அவங்க இன்றைக்கி ஒரு அரங்கு கூட்டம் ஒன்று போட்டு உன் ஆளுங்களையாக கூட்டு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். ஆ, மன நலமும் உடல் நலமும் உண்மையில தான் சொல்கிறேன். உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நல்லா இருக்கட்டும். இப்படிலாம் பேசுனா உனக்கு அதிகாரில் போயா அப்படின்ட்டார். இன்றைக்கி முடிஞ்சு போச்சா? இல்லையே சொன்ன மாதிரி யாருமே இது வரைக்கும் பேச மாட்டாங்க. சின்னையான்னு தான் இருந்தா இருந்தாலும் ஐயாவோட மகன். இன்றைக்கி அவர் அந்த டீமுக்கு போய் டிக்ளேர் பண்ணிட்டாரா, இனிமேல் நான் உன் கூட இல்லைன்றதை சொல்லிட்டாரு. திரு ராமதாஸ் அவர்களால் நியமிக்கப்பட்டுள்ள புதிய பொதுச் செயலாளர் திரு முரளிசங்கர் அவர்கள் இந்த வடிவேல் ராவணனை நீக்கிவிட்டு திரு முரளிசங்கர் என்ற இளைஞரை பொதுச் செயலாளராக நியமித்துள்ளார். அந்த முரளிசங்கர் நான் தமிழகம் முழுக்க சென்று கிராமங்களில் கட்சியை வளர்ப்பேன்ட்டு சொல்லியிருக்கிறாரு. எப்போ முடிவு வருன்றதெல்லாம் ஒன்றும் இண்டிகேஷனே தெரியல, எண்ட்லெஸ்ஸாக போயிட்டுருக்கு. வானிலை போல் நாமும் அவ்வப்போது இன்றைய பாமக செய்திகள் என்று ரெகுலராக படிப்பதாக ஒரு க வேலையாக வைத்து விடலாம், அவ்வளோதான்.